அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இந்தியாவுடைய பாலிடிக்ஸ். காரணம் என்ன அப்படின்னா, Pahalgam நடந்த தாக்குதல், அதை தொடர்ந்து போர் பதற்றம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர் பதற்றம், தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய பகுதியை சுற்றி வளைச்சிட்டாங்கன்ற நியூஸ் லைட்டாக அப்படி கேள்விப்பட்டேன். எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு மூளையாக ஹமாஸ் இருந்திருப்பாங்களா அப்படின்ற மாதிரி திடீர்னு இன்னைக்கு ஒரு சில அரசல் புரசலான தகவல்கள் ஒரு சில பத்திரிகைகள்லாம் வந்து லிங்க் பண்ணி பெரிய அளவுக்கு வெளியிட்டு இருந்தாங்க. நம்ம நிச்சயமாக இன்னைக்கு ஒரு புதிய கோணத்தில், ஒரு புதிய ஆங்கிளில் ஹமாஸுக்கு எப்படி தொடர்பு இருக்குது, எதை வச்சு சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் நிகழ்வு நடந்திருக்கிறது, இந்த தீவிரவாதிகளுக்கு அவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இது பாகிஸ்தான் பின் மூலமாக இருந்திருக்கிறதான ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலும் அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, அனைத்தும் ஒரு புதுமையான தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேருக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்கும் அந்த தகவல் நினைக்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எதிர்பார்க்குற செய்தி ஹமாஸுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா, வேற யார் இது பின்புலமாக இருந்து செஞ்சுருப்பாங்க, எந்த இன்டெலிஜென்ஸ் சோர்ஸ் சொன்னாங்க, அந்த தகவலுக்கு முன்பு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிடலாமா? என்னங்க, பாகிஸ்தான் எல்லை பகுதியிலும் இந்தியாவுடைய எல்லை பகுதியிலும் ஒரு சில பெரிய அளவுக்கு, என்ன நேற்று இரவு இருந்து இந்த வீடியோ பதிவு பாருங்கள், கன் ஷூட்டுன்னு தாக்குதல் நடந்துட்டு தாங்க இருக்குது. பெரிய அளவுக்கு துப்பாக்கி சண்டையும் பீரங்கி குண்டுகளும் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு தான் இருக்குது. தாக்குதலை நேற்று இரவு இந்த எல்லை பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் இந்திய இராணுவம் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்காங்க. சரி, எனக்கு இன்னொரு ஆளை வந்து நான் எனக்கு தேடி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. யார் இந்த கார்த்திக் ராமசாமி? ஏன்னா நீங்கள் இந்த எக்ஸ்தல ட்விட்டை பாருங்கள். இந்தியாவிடம் இருக்கும் அணு ஆயுதங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் தான் இருக்குன்றாங்க. அதாவது நம்மளோட பத்து பர்சன்ட் அதிகமாக இருக்காங்க. அவர்களிடம் இருக்கும் ஷாகித்ரி ஏவுகணை மூலமாக மயிலாப்பூர் வரை தாக்க முடியும். அதாவது இந்தியாவின் எந்த எல்லையிலும் அணு ஆயுத தாக்குதலை நடத்த முடியும்னு இருக்கார். அது எப்படி பர்டிகுலராக மயிலாப்பூர் வரைக்கும் சொல்லியிருக்கு? யாரோ அவருடைய எதிரி வந்து மயிலாப்பூரில் இருக்கிறார் போல, அதனால மயிலாப்பூர் வரைக்கும் ஒன்று சொல்லிட்டாரு. எடுத்த உடனே அணு அணு ஆயுத தாக்குதலுக்கே போயிட்டீங்க. இப்போ வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் தந்தி டிவியை பார்த்து பார்த்து இப்படி கெட்டு போயிட்டீங்க. எடுத்த உடனே சிவப்பு பட்டனு தான் அழுத்தினா சிவப்பு பட்டனு, போட்டால் அணுகுண்டு தான். ஏன்னா பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சரே அதுதான் பேசுகிறாரு. இன்னைக்கு ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, ஒப்புதல் வாக்குமூலம்லாம் கொடுத்தாருன்றதுக்காக சொல்கிறேன் சொன்னாருன்னீங்களா, அதை பற்றியும் தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து தான் நான் மற்ற செய்தியை பார்க்க போகிறேன். அவர் என்னன்றாரு, அவ்வளோதான் என்கிட்ட அணு ரெண்டு அணு ஆயுதம் தயாராக இருக்குது, எல்லாம் இப்படி தொடச்சி வச்சுருக்கிறோம், நாங்கள் போட தயாராக தான் இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. எந்த ஒரு நாடுமே அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், ரொம்ப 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 எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்துங்க. அவ்வளோ சீக்கிரம் பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்தவும் முடியாது. அப்படி பயன்படுத்தினாங்கன்னா எந்த ஒரு நாடு பயன்படுத்துகிறதோ அந்த நாட்டோட ஒட்டுமொத்த ஜென்ரேஷனும் நம்ம ஐம்பதுலேருந்து நூறு வருஷத்துக்கு பின்னோக்கி போயிடும், முடிஞ்சிடும். சும்மா ஒரு சிறிய பகுதி, இப்போ அங்கேருந்து அணு ஆயுதம் போடுறாங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு மாநிலம் பாதிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பாகிஸ்தான் நூறு வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். அது பாகிஸ்தானே உணர்ந்திருப்பாங்க. இவ்வளோ ஏன் ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யா கிட்ட இல்லாத அணு ஆயுதங்கள் கிடையாது. உக்ரைன் பண்ண டார்ச்சருக்கு இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்க ரஷ்யானுடைய மாஸ்கோனுடைய தலைநகர் புட்டின் உள்ள இருக்கும்போது கூட அவருடைய முக்கியமான மாளிகையை தாக்கல் நடத்திட்டாங்க. அப்பயே அணு ஆயுதம் போட்டுருவாங்கன்னாங்க. இன்ன வரைக்கும் போட்டாங்களான்னா போடல, மிரட்டிட்டு தான் இருக்காங்க. போட முடியாது. போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் போடப்படுகிற பொருளாதார தடைகள் ஒட்டுமொத்த நாடும் திரண்டு அந்த நாடை முடிச்சிடுவாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், பாகிஸ்தான் வந்து அதையும் மீறி எடுத்துட்டாங்க, அப்படி ஒரு நடவடிக்கை அவங்க சொல்கிற மாதிரி பயன்படுத்தினாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிங்க இமேஜின் பண்ணோம் அப்படின்னா வாய்ப்புகள் இல்லை பாஸ், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்தியாவுமே கூட பயன்படுத்தினாங்கன்னா அதுக்கப்புறம் வர தடைகள் இருந்து எல்லா நாடும் நம்மளை தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் ஓடி வந்து இஸ்லாமிக் நாடுகள்ல இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓடி வந்து ஏன்னா நம்ம தீவிரவாதத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும், தீவிரவாதம் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாளை அதில் அப்பாவி மக்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இன்னைக்கு ஏன் நம்ம இவ்வளோ பொங்கி இருக்கிறோம், ஏன் நம்மளுக்கு இவ்வளோ உணர்வுகள் அப்படியே வெறிச்சோடி இருக்கிறோம், அப்படியே வெறிச்சு போயிருக்கிறோம்னா அப்பாவி பொதுமக்கள் என்னன்னே தெரியாத காரணத்திற்காக இறந்து போயிருக்காங்க. அதே அப்பாவி மக்கள் அணுகுண்டு போடும்போதும் இன்னும் அதிகமான அளவுக்கு இருக்கும்போது அந்த ஒரு டாப்பிக்கை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ந ஒரு நகைப்புக்குரிய ஒரு செய்தியாக பார்த்துட்டு கடந்துருங்க. அந்த அதாவது அணுகுண்டு போட்டுருவாங்க, அணுகுண்டு முடிச்சுடுவாங்க அப்படின்றதெல்லாம் நூறு பர்சன்ட் வந்து வாய்ப்புகளே இல்லைங்க, போடுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் ஒரு பேட்ரியாட்டிசம், ஒரு நாட்டுப்பற்றினுடைய மிகுதியில் இது மாதிரி சொல்லலாம். பட் அவர் பாகிஸ்தானை பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்கிறார். நம்ம யாரையும் ப்ரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் முட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எதிர்க்கிற செய்திகளை நம்ம யதார்த்தமாக தெரிஞ்சுக்கிட்டால் அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைப்பேன். நான் அதாவது கண்மூடித்தனமாக நம்ம யாரையும் பிளைண்டாக நம்பி எந்த ஒரு செய்தியும் சொல்லக்கூடாதுன்றதுல நான் உறுதியாக இருப்பேன். ஏன் நான் இதை இன்னும் கூட சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி கூட பாருங்கள், இந்தியா பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இந்தியானுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து இன்றைக்கி பகிரங்கமாக ஒரு மன்னிப்பு ஒன்று கேட்டிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கள, நான் எக்ஸ்ப்ளோசிவ் என்ஜின் சொல்லுவாங்க, இது வந்து ஏரியல் ஸ்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தோம்னா பயிற்சியின் போது ஒரு சிலிவோ அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு வீட்டின் மீது விழுந்து போச்சுங்க. விழுந்து அந்த வீடு வந்து பெரிய அளவுக்கு சேதாரமாயிரு போயிடுச்சு. அதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க, இது மாதிரி நிகழ்வு நடந்துருச்சுன்னு. இதெல்லாம் என்னென்னா, நம்ம இங்கே பெரிய மீடியா சேனல் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பயங்கர பில்டப்பாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, அவ்வளோதான் முடிச்சிடும், அடிச்சிடும், ஆறு நாள் ஒரு வாரம் அப்படின்ற போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நெகட்டிவாகவும் கொண்டு போய் சேர்த்தோம். ஆனால் நாங்கள் சரி பண்ணிகிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் பயிற்சி எடுக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு அது பெரிய டாப்பிக்காக இருக்கும். பட் நம்மளும் ஒரு சில சமயத்தில் இது மாதிரி நடக்க தாங்க செய்யும். எதையுமே நம்ம ஃபுல்லாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ சொல்கிறன்றது உங்களுக்கு போக போக தெரியும். அந்த வீட்டின் கூரை மீது விழுந்த அந்த பதிவுகள் கூட நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது. சரி, என்ன நடந்ததுன்ற ஒரு கிளான்ஸை நம்ம பார்த்துட்டு போயிடலாம், அப்போ தான் நம்மளுக்கு கிளியராக இருக்கும். குறிப்பாக பந்திபோராவில் பயங்கரவாதி சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். அல்தாஃப் அலி அப்படின்ற ஒரு பேர் கொண்ட ஒரு நபர். அவன் யாருன்னா லக்ஸரி தொய்பானுடைய முக்கிய கமாண்டர், தளபதியாக இருந்திருக்கிறான். அவனை வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அங்கே பாகிஸ்தானுடைய துணை பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, தொடர்ந்து இந்த பொ இந்த பகல்காம் தாக்குதலை வந்து அவங்க நடத்தியது வந்து பயங்கரவாதிகள் இல்லை, சுதந்திர போராளிகள். அவங்க காஷ்மீருக்கு சுதந்திரம் வேணும்னு போராடிய போராளிகள் தான் அவங்கன்றத திரும்ப திரும்ப பாகிஸ்தான் வந்து அது அந்த ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. இரண்டு மிகப்பெரிய ஒரு ட்விட்டை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஒன்று பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களோட எக்ஸ் தளத்தில் ட்விட்டு, இன்னொன்று வந்து துளசி கப்பார்ட் அவர்களோட ட்விட்டு. பெஞ்சமின் நெதன்யாகு அவரோட ட்விட் என்ன அப்படின்னா, Islamic terrorist attack in Kashmir அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது நான் பிரைம் மினிஸ்டர் அவர்கிட்ட பேசினேன், என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களையும் நான் அர்த்தமல் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ தொடர்ந்து நான் இந்தியாவுக்கு துணையாக இருப்பேன். இந்த ஒரு தாக்குதலுக்கு பக்கபலமாக எங்களால் எந்த அளவுக்கான உதவிகளையும், கம்யூனிகேஷன் உதவிகளும், டிரான்ஸ்போர்ட் உதவிகளும், என்னால் அட்வான்ஸ் டெக்னாலஜி உங்களுக்கு பதிவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ துளசி கப்பார்ட் அவர்களும் அதே வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க. Horrible Islamic terrorist attack targeting and killing twenty six Hindus in Pahalgam. இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் நாங்கள் இந்தியாவுக்கு முழு வகையான சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஷேர்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. எல்லாமே இன்றைக்கி காலையிலேருந்து இந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், ஒவ்வொரு வீடாக சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன குழு கிடைச்சிடுமா, சின்ன ஏதாவது இருக்குமா, யாருக்காவது தொடர்பு இருக்குமா அப்படின்றதுல பெரிய அளவுக்கு இராணுவம் தேடி கொண்டிருக்கிறது, அங்குலம் அங்குலமாக தேடி கொண்டிருக்கிறது. ஸோ என்ன, இரண்டு தீவிரவாதி சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான், எல்லை பகுதியில் துப்பாக்கி சூடு நடந்துட்டுருக்கு. பெரிய அளவுக்கான அவங்க வந்து இன்னொரு வீடியோ பதிவு கூட பாருங்கள், இது பாகிஸ்தான் எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கு ஆயுதங்களை கொண்டு வந்து குவிச்சிட்டு இருக்காங்க. நான் இந்தியாவுடைய வீடியோ பதிவு வெளியிடல, அதுக்கு நிறைய ரீசனும் இருக்குது. நம்மளே ஒரு சில காரணங்களுக்காக வெளியிடக்கூடாதுன்றதுனால அதை ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன் நான். பட் பாகிஸ்தான் வீடியோ பதிவு பாருங்கள், பெரிய அளவுக்கு எல்லை பகுதியில் வந்து குவிச்சிட்டு இருக்காங்க, எல்லாமே எல்லாம் தயார் நிலையில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நம்ம முந்தைய பதிவை பார்த்துருவங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் தான் டார்கெட்டட் ஏரியா. அந்த டார்கெட்டட் ஏரியாவில் வந்து அடுத்தடுத்து குவிச்சிட்டு தான் இருக்காங்க. இடையில ஈரான் வந்து ஜம்ப் ஆகி ஓடி வந்திருக்காங்க. ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணலான் இருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்தலான் இருக்கோம், நாங்கள் தயாராக இருக்கோம், இரண்டு நாடுகள் விருப்பப்படும் பட்சத்தில் நான் கொஞ்சம் அமைதியாக போங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்தியா ரொம்ப தயார் நிலையில் இருக்காங்க. இந்தியாவுடைய போர்க்கப்பல் பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா இந்த புகைப்படத்தில் ஐஎன்எஸ் விக்ரஹாந்தா இருக்கட்டும், ஐஎஸ் விக்ரமாதித்யாவாக இருக்கட்டும், அதுக்கு பின்புலமாக பாதுகாக்கக்கூடிய I N S Chennai, I N S Kolkata, I N S Talwar, I N S Deepak, I N S Visakhapatnam, இது எல்லாமே பெரிய அளவுக்கான பாதுகாப்பு புடைசூழ பயங்கரமாக நெருங்கிட்டு இருக்காங்க. ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்ட் வந்து பெரிய அளவுக்கு தொடர்ந்து செக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது போர் பதற்றம், போர் சூழல், எந்த நேரத்திலையும் தாக்கல் நிகழ்வதற்கான சமிக்கைகளும் அறிகுறிகளும் பெரிய அளவுக்கு தென்படுகிறது. அதற்கு இன்னொரு ஆதாரமாக இன்றைக்கி உள்துறை அமைச்சர் ஜெய்ஷா ஜெய்ஷா பாருங்க, அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்னா, இங்கே த எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் இன்னும் இரண்டு நாளுக்கு சீக்கிரம் வெளியேறுங்க, இல்லை நாடு கடத்திடுங்கன்னு இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து கூட ஐநூறு பேர் பக்கம் இருக்காங்க, உடனடியாக வெளியேற்றுங்கன்ற மாதிரியும் கடிதம் எழுதப்பட்டதாக நான் சேனல்லையும் பார்த்தேன். நான் பயங்கர ஃப்ளாஷ் நியூஸாக வந்து போயிட்டு இருந்ததுங்க. சரி, ரொம்ப முக்கியமான தகவலுக்கு போயிடலாமே. ஏன் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் நாங்கள் வந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தோன்றதை ஒப்புக்கொண்டார், அவரே உண்மை வாக்குமூலத்தை ஒப்புக்கொண்டார் அப்படின்னு ஃபாக்ஸ் நியூஸ் கொடுத்த செய்தியை வந்து இங்கே நிறைய தமிழக ஊடகங்களில் எல்லா ஊடகங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் நீங்கள் நான் என்ன ஆங்கிளில் நான் பார்த்தேன் அப்படின்னா, அவர் என்ன ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா, நீங்கள் பயங்கரவாதிகளுக்கு டெரரிசத்துக்கு வந்து நீங்கள் ஃபண்டிங் பண்ணீங்களா, ட்ரைனிங் பண்ணீங்களா, சப்போர்ட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறது. உங்களுடைய லாங் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கடந்த முப்பது வருடங்களாக வெஸ்டர்ன் நாடுகளுக்காகவும் யுனைடெட் ஸ்டேட்டுக்காகவும் யூகேவுக்காகவும் நாங்கள் இந்த வேலைகளை செஞ்சோம். ஃபார் த்ரீ டிகேட்ஸ் அப்படின்னா ஒரு டிகேட்னா பத்து வருஷம், கடந்த முப்பது வருஷமாக செஞ்சோம். ஆனால் அதுதான் எங்களுக்கு தவறாக அமைந்தது. அந்த வார்த்தையை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம பண்ணோம், அதுதான் எங்களுக்கு தவறாக அமைஞ்சது. ஆனால் நாங்கள் இப்போ இந்த தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் இதில் அப்படின்னா, நம்ம மூளையை வந்து உள்ள கசக்கி போட்டு நிறைய விஷயங்கள் நம்ம உள்வாங்கக்கூடிய நேரம் இது. ஏன் அப்படின்னா, நம்ம சேனலில் புதுசாக வரவங்களுக்கு என்ன கொஞ்சம் இதாக இருக்கும், பட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸை எந்த அளவுக்கு நுணுக்கமாக அலசி ஆராய்வோம் நம்மளுக்கு தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் சொன்ன உள்ளர்த்தத்தில் இன்னொரு அர்த்தம் இருக்குது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா அக்டோ நைன் லெவன் அட்டாக் நடந்தது இல்லையா? நைன் லெவன் அட்டாக்குக்கு முன்னாடி அப்போ ஆப்கானிஸ்தானில் தாலிபன்கள் இருக்காங்கல்ல, அந்த தாலிபன்களை வளர்த்து பயிற்சிகள் கொடுத்து ஃபண்டிங் கொடுத்தது யாருன்னா அமெரிக்கா ஃபண்டிங் கொடுத்தாங்க. இங்கே பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, அவங்க தான் பயங்கரமாக ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ பாகிஸ்தான் தான் அவங்களுக்கு புகலிடமாக இருந்தது. பாகிஸ்தான் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக செக்யூராக ஃபீல் பண்ணாங்க. அமெரிக்கா, யூகே, வெஸ்டர்ன் நாடுகள்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க ஃபுல்லாக அதை வளர்த்துறதுக்காக இல்லையா? அப்போ அவங்க ஒரு டீமாக இருந்தாங்க. ஆனால் இந்த தாலிபான்கள் என்ன பண்ணிட்டாங்க, அப்போ அமெரிக்காவே தாக்கல் நடத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா வெகுண்டு எழுந்து இங்கே பாகிஸ்தான் கிட்ட கேட்குறாங்க, பாகிஸ்தான் அவங்க எங்கே இருக்காங்க, அவங்கள இமீடியட்டாக நாட்டை விட்டு துரத்துங்கெல்லாம் எங்களுக்கு பிடிச்சி கொடுங்க அப்படின்னு கே குறிப்பாக ஒசாமா பின்லேடனோட இருப்பிடத்தை மீதி எல்லாத்தையும் சொல்லுங்கன்றாங்க.
அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, என்ன அங்கே நன்றி கடன், அமெரிக்கா ஃபண்டு கொடுத்தாங்க, அவங்க பேரில் ட்ரைனிங் கொடுத்தாங்க, அவங்களும் நேரடியாக வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க இதே தாலிபான்களுக்கு. அப்போ பா அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு நான் யாருக்கு இப்போ தாலிபான்கள் பக்கம் நிற்கிறதா அமெரிக்கா பக்கம் நிற்கிறதா இரு இருதலை கொள்ளியாக இருந்தாங்க. அப்போ அமெரிக்கா பக்கம் சாஞ்சிட்டாங்க. அமெரிக்கா பக்கம் சாஞ்சி தாலிபான்கள் இருக்கக்கூடிய இடங்களை வந்து நிறைய இடத்த வந்து சொன்னாங்க. ஏன்னா அவங்க தான் ட்ரைனிங் கொடுத்தது. அப்போ என்ன பண்ணாங்க, பாகிஸ்தான் அடி அடின்னு அடிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க உள்ள ஆப்கானிஸ்தானுக்குள்ளே ஓடிட்டாங்க. அப்போ அவங்க உள்ளே ஓடும்போது ஒரு வார்த்தை திரும்பி பார்த்து பாகிஸ்தானை சொன்னாங்க, இன்னைக்கு எங்களுக்கு துரோகம் பண்ண நீங்கள் நாளைக்கு எங்களால் தான் நீங்கள் வீழ்வீங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அந்த ஒரு எதிர்வினை தான், அந்த ஒரு தவறு மட்டும் அன்னைக்கு நாங்கள் நிகழாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு எங்களுக்கு அது வேறு விதமாக முடிஞ்சிருக்கும். அன்னைக்கு பண்ண தவறு இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வருத்தப்படுறோம், அதுதான் அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக அதை சொன்னார். ஆனால் இப்போ இருக்கிறதுக்காக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாருன்னா தொடர்ந்து பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னன்னா இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அது நடத்தியது ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகள் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவர் இல்லைன்னா கூட அவங்க தான் வளர்த்துனாங்க, அவங்க தான் பண்ணாங்கன்றதுக்கான அடுத்த ப்ரூஃபை நான் சொல்றேன் நான். ஆனால் அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கவில்லை, அதை வந்து தவறாக பரப்பப்படுகிறது அப்படின்றத நான் திருப்பி திருப்பி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்றேன் நான். இவங்க பண்ண மிஸ்டேக்கு அடுத்து ஒரு இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அடுத்தடுத்து நான் இரண்டு வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்டுறேன் நான். ஒவ்வொரு வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியை முந்தைய வீடியோவில் நான் ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா. காரணம் என்னன்னா, ஜெய்ஷி முகமது லக்ஸரி தொய்பா வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா ஹமாஸ்னுடைய பொலிட்டிக்கல் விங்கோட மிக முக்கியமான தலைவரை நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஆர்கனைஸ் பண்ணிட்டு இரண்டு நாள் மூன்று நாள் அங்கே இருக்காங்க. அந்த வரவேற்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஹமாஸ்னுடைய தலைவர்களுக்கு அங்கே பெரிய அளவுக்கான வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த வரவேற்புக்கு அப்புறம் நான் இன்னொரு புகைப்படத்தை உங்களுக்கு காட்டுறேன் நான். அதை டேட் கூட பாருங்க கீழே, ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வியான் அப்படின்ற டிவியில் கூட போட்டிருக்காங்க. Hamas at terror gathering in Pak அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது எந்த பகுதியில் அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் ஜெய்சி முகமதும் ஜெய்சி தாலிபான்கள், அதாவது லக்ஸரி தாலிபான்களாம் ஏற்பாடு பண்ண அந்த இதில் வந்து இவங்க கலந்துக்கிறாங்க. அங்கே இவங்களோட பிரதான நோக்கம் என்ன, இது பின்புலமாக இருந்து அரேஞ்ச் பண்ணது யாருன்னா, இப்போதான் நான் விஷயத்துக்கு வரேன் நான். அந்த பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் சொன்னார் இல்லையா, அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது தப்பு பண்ணோம், ஆனால் இப்போ பண்ணலன்னு சொன்னார்ல. ஆனால் இதை முழுமையாக இருந்து இயக்கியது யார் அப்படின்னா பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ. அவங்க தான் இந்த ஒரு ஆர்கனைஸ். சரி, எதுக்காகப்பா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய யூத்தை என்கரேஜ் பண்ணுறதுக்காக.
என்ன என்கரேஜ் பண்ணுறாங்க அந்த யூத்துகளுக்கு, என்ன என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே காசானுடைய யுத்தம் என்பது வேறு, நம்ம அதோடு இங்கே கலந்துக்க முடியாது. ஏன்னா காசா வந்து தன்னுடைய நிலங்களுக்காக அங்கே போராடுறாங்க, தன்னுடைய நிலங்களுக்காக பெரிய அளவுக்கு போராடுறாங்க. அதனால் அதை நாங்கள் கம்பேர் பண்ண முடியாது. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் யாரு, சுதந்திர போராட்ட தியாகிகள் தான் தா தாக்கல் நடத்துறாங்கன்ற. அப்போ அவங்களோட பார்வையில் என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீர் வந்து இந்தியாவுக்கு சொந்தம் இல்லை, இந்தியா வந்து அங்கே சம்மந்தம் இல்லைன்றாங்க. அப்போ அதே பாயிண்ட் ஆஃப் வியூ தான் எங்கேயும். இழந்த மண்ணை மீட்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உத்வேகம் கொடுப்பதற்காக, இதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணோம். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உத்வேகம் கொடுப்பதற்காக, ஒரு பூஸ்ட் கொடுப்பதற்காக, ஒரு எனர்ஜி கொடுப்பதற்காக அவங்களை கொண்டு வந்து இரண்டு மூன்று நாள் ட்ரைனிங் கேம்பே வந்து நடத்தியிருக்காங்க. அங்கே எங்கே அப்படின்னா அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில். சரி, இவங்க இங்கே முடிச்சுட்டு இங்கே மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பங்களாதேஷுக்குள்ளேயும் போயிட்டு பெரிய அளவுக்கு மீட்டிங்லாம் நடத்தினாங்க. அதனால தான் இந்தியா வந்து பெரிய அளவுக்கு எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. யார் அப்படின்னா யூனுஸ் அரசாங்கத்தை. உங்களுடைய நடவடிக்கையும் உங்களோட பார்வையும் சரியில்லை, ரொம்ப மோசமாக இருக்குது, தொடர்ந்து ஹமாஸ்லேருந்து மீதி எல்லாத்தையும் நீங்கள் கூப்பிட்டு இணக்கமாக இருக்கீங்கன்றதும் பாகிஸ்தானுக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. வெளிப்படையாகவே, அதுவும் இந்தியானுடைய எல்லை பகுதியில் வந்துட்டு, எங்க இந்தியானுடைய எல்லை பகுதியில் வந்துட்டு ஹமாஸ் மூன்று குறிப்பிட்ட நபர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய அளவுக்கான அரேஞ்ச்மெண்ட். நான் உங்களுக்கு இரண்டு விஷயத்தை நான் கம்பேர் பண்ண விரும்புகிறேன். நான் பங்களாதேஷில் கரெக்டாக பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம், ஆளுகின்ற ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிர்த்து பெரிய ஒரு ரேலி. ரேலிக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஷேக் ஹசீனா அவர்களை அடித்து துவம்சம் பண்ணி தூள் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து தப்பிச்சு வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஆனால் அப்போ ஒரு இன்சிடென்ட், விரும்பத்தகாத ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது பெரிய அளவுக்கான தாக்குதலும் அந்த இடத்துல அரங்கேறியது இல்லையா? பெரிய அளவுக்கான தாக்குதல் தொடர்ந்தது, தொடர்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இந்துக்கள் மிகப்பெரிய ஒரு தலைவரை சுட்டு கொன்னுட்டாங்க. எங்க? பங்களாதேஷில். கேட்டால் நாங்கள் தடுக்கிறோன்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கும் என்னப்பா நம்ம பேசுறதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, அந்த ரேலி நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு அரேஞ்ச்மெண்ட் நடந்தது அதே பங்களாதேஷில். இதே ஹமாஸுடைய தலைவர்கள் அங்கே கலந்துக்கிறாங்க. பெரிய அளவுக்கான மீட்டிங். அந்த கூட்டத்தில் பாகிஸ்தானுடைய இன்ஃபர்மேஷன் மினிஸ்டரை வந்து கான்ஃபரன்ஸ் காலில் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் முக்கியமான தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. சரி, இதை நீங்கள் எப்படி நீங்கள் உறுதிப்படுத்த முடியும், இதெல்லாம் எப்படி நம்மளால் க க கனெக்டிவிட்டியாக சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் யூனுஸ் அரசாங்கத்தோட அந்த நடவடிக்கை மீது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கிட்ட அப்படி நெருங்குறாங்க. பாகிஸ்தானுக்காக இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய காட்டன் எல்லாத்தையும் அப்படியே நாங்கள் ஏற்றுமதியை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப், அவங்க கிட்ட இருந்து இறக்குமதி வாங்குறாங்க. பாகிஸ்தானோட மேற்பார்வையில சீனா கிட்ட நெருக்கம் காட்டுறாங்க, இந்தியாவை தள்ளி நின்று பார்க்குறாங்க. அதுவும் இந்தியாவுக்குன்னு ஒரு மூணு பகுதி சூழப்பட்டிருக்கு, இந்தியாலாம் ஒன்றுமே கிடையாதுன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கைலாம் கொடுத்தாங்க. இது எல்லாமே அந்த ஆங்கிள். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அந்த ரேலியில என்ன நடந்ததோ, விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்ததோ, இங்கேயும் அதே மாதிரி விரும்பத்தகாத நிகழ்வுகள், வெளியில சொல்ல முடியாத நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. என்னதான் ஆயிரம் ஊடகங்கள் ஆயிரம் சொன்னாலும் இறந்த நபர்கள், ஒரு குட்டி பையன் சொல்லியிருக்கான், நிறைய நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெரிஃபை பண்ணி தான் அவங்க இந்துக்களா முஸ்லீமான்னு செக் பண்ணி தான் தாக்குதலை நடத்தினாங்க. அதில் வந்து நான் நூறு பர்சன்ட் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் நான் இன்னொரு விஷயம் நான் வந்து சட்டி கழட்டி பார்த்தாங்களா இல்லையான்றது நான் உடன்பட்டு வரல. ஆனால் எல்லாமே ஐடி ஐடி கார்டை செக் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய வீடியோ பதிவுகள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் மறுக்கவே முடியாது. எல்லா வீடியோ பதிவும் நீங்கள் செக் பண்ணி எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சேம், பெரிய வித்தியாசங்கள் இல்லை. இப்போ நீங்கள் இரண்டையும் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இரண்டையும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் யார் யார் மீட் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாத்தையும் ஒரு கம் டு the point, ஒரு மேஜர் ஆஃப் the twist கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ட்விஸ்ட் கிடைக்கும், ஒரு லிங்க் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க பின்புலமாக இருந்து பெரிய அளவுக்கு இருக்காங்க. சரி, நாலு இந்த தீவிரவாதிகளோட புகைப்படத்தை வெளியிட்டாங்கல்ல, அந்த தீவிரவாதிகளோட ஸ்டைல் வெந்தது, திடீர் தாக்கல் நடத்தினது, திடீர் இது பண்ணது எல்லாமே வந்து இந்த நிகழ்வு தான். ஏன் அவங்க பிணை கைதிகளாக பிடிச்சிட்டு போக முடியல, ஏன் அந்த நிகழ்வுகள் முடியல அப்படின்னா அது பிடிச்சிருந்தாங்கன்னா மாட்டிட்டு இருப்பானுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் ட்ரையல் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம எடுத்துக்க முடியும். ஏன் அப்படின்னா அந்த எல்லை பகுதிகள், இந்த எல்லை பகுதிகள் என்ன அப்படின்னா நீங்கள் இந்த பாக் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதிக்கும் இங்கே ஒரு டெரரிஸ்ட் தாக்குதல் நடந்தது இல்லையா, Pahalgam பகுதி, இதுக்கும் டிஸ்டன்ஸை பாருங்க, தொலைவு அதிகம். அதனால அவங்க அப்படி பிடிச்சிட்டு போனாங்கன்னா லாக் பண்ணிட்டு இருக்கோம், ராணுவம் போட்டு தள்ளிட்டு இருக்கோம். அதனால அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இப்போ கூட என்ன சொல்றாங்கன்னா அங்கே லோக்கல் அந்த Pahalgam பகுதியில் அந்த குறிப்பிட்ட ஏரியா, அந்த I think என்ன ஃப்ளோவில் வரல பர்டிகுலர் அந்த பெரிய அது என்ன சொல்லுவாங்க அந்த கார்டன், அது என்ன சொன்னாங்கன்னா கா அதாவது இராணுவம் இருபதாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்லப்பட்டது. அதை எந்த சூழ்நிலையும் ஓப்பன் பண்ணாதீங்கன்றதுக்காக. ஆனால் லோக்கல் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தெரியாமல் இது வந்து சரி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்துக்கு தகவல் கொடுக்காம இதை வந்து ஓப்பன் பண்ணி அந்த கடைசி ரெண்டு நாள் தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது பத்தொம்போது இருபதாம் தேதி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த யார் ஓப்பன் பண்ணாங்க, எப்படி தகவல் பரிமாறுச்சுன்னா, இது கரெக்டாக பிடிச்சி விசாரணை பண்ணாங்கன்னா ஓப்பன் பண்ண நபர் யார், எதுக்காக ஓப்பன் பண்ணாங்க அப்படின்றத கரெக்டாக மேபி இன்டர்னல் எங்கேயோ லிங்க் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ப்ராப்பராக அங்கே இராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா ஓப்பன் பண்ணக்கூடாது, ஓப்பன் பண்ணியிருந்தால் ப்ராப்பராக தகவல் கொடுத்துருக்கணுன்றாங்க. ஆனால் தகவல் கொடுக்கலன்றாங்க. அப்போ தகவல் கொடுக்காம நீங்களே ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க, ஓப்பன் பண்ணி ஏதோ ஒரு அங்கே ஒரு இன்டர்னல் ஃபோர்ஸ் அங்கே நடந்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த லிங்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு கனெக்டட் ஆகும். சரி, நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி உங்களுக்கு வந்து அவ்வளோ லிங்க்டாக வந்து ஹமாஸுக்கு தொடர்பு இருக்குன்னு பத்திரிகைகளும் சரி ஒரு சில உளவு தகவல்களும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கூட்டம் இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், இந்தியானுடைய எல்லை பகுதியிலிருந்து ஜஸ்ட் இருபது கிலோமீட்டருக்குள்ளதாங்க நடக்குது. நீங்க தொடர்ந்து நீங்க நிறைய செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. இத்தனை நாள் நடந்த ஒட்டுமொத்த தாக்குதலோட லிங்க் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் தான் பெரிய அளவுக்கு ஒரு லிங்க்டாக இருக்கும். எல்லாமே அங்கே உள்ளே வருவாங்க, பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்தியா வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியை பிடிக்காம இந்த ஒரு விஷயத்தை ரிட்டர்ன் ஆனாங்க, இல்லை சும்மா வந்து மேம்போக்கா தாக்கல் நடத்தினாங்கன்னா இப்போ கொடுக்குற பில்டப்புக்கு இதான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில், கண்மூடித்தனமாக நம்பவும் கூடாது, கண்மூடித்தனமாக ப்ரைஸ் பண்ணவும் கூடாது. அப்படி நடக்காமல் ஒரு பத்து தாக்கல் இருபது தாக்கல் நடத்திட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அந்த கொடுக்குற ப்ரைஸ், ப்ரைஸ்னால் புகழாரம், அந்த பெரிய அளவுக்கு காலி பண்ணுன்னு சொல்கிறது எல்லாமே வந்து புஷ்ஷுன்னு போயிடும். ஏன்னா நம்ம ஒரு வாரம் ட்ரையல் பண்ணுவோம், அதுக்குள்ளே உலக நாடுகள் நிறையா நாடுகள் உள்ளே ஓடி வந்து கொஞ்சம் நம்மளை கூல் டவுன் பண்ண பார்க்கும். அந்த பகுதியை மீட்கலை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கும். சரி, நான் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நான் இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணுறேன். நான் ஸ்டடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த புலனாய்வை நான் எப்போ உங்களுக்கு ரெண்டு ஒரு நாளில் நான் உங்களுக்கு அடுத்த ஃபுல் டீட்டெயில் யார் மீட் பண்ணாங்க, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன லிங்க் இருக்குது, என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுத்தாங்கன்றதை நான் முடிஞ்சால் நான் எடுத்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். சரி, அதை தாண்டி இன்னொரு ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, இரண்டு நியூஸ். ஒன்று, பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி நடத்திய தாக்குதலில் நாலு சோல்ஜர்ஸ் இருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? மறுபடியும் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி வந்து ஒரு கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தயார் நிலையில தான் இருக்கோம், எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எங்கள் பகுதியை எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எச்சரிக்கை. இன்னொரு எச்சரிக்கை அப்படின்னா, இந்த பக்கம் the Liberation Front of Afghanistan அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அந்த தெஹரிக்கே தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதி இருக்கு இல்லையா, நிச்சயம் நாங்கள் அடிக்க போகிறோம், நாங்கள் எங்கள் டெரிட்டரியை பிடிச்சிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நிகழ்வு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறோம். பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக அமைய போகுது, தலைவலியாக மாற போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம தெஹரிக்கே தாலிபான்களை எதிர்பார்த்தோம், ஆனால் லிபரலேஷன் ஃப்ரண்ட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியை வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ பாகிஸ்தானும் வந்து ஒரு சில பயிற்சிகளை மே அதாவது பஞ்சாப் அவங்க ப்ராவினன்ஸில் ரோட்டில் வந்து இறக்கி ஏற்ற முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவும் அதை விட கடுமையான பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. பெரிய அளவுக்கு தயார் நிலையில தான் இருக்காங்க. ஸோ சுற்றி வளைச்சு நம்ம என்ன சொல்லலாம்னா, இன்றைக்கி இராணுவ தளபதி அவர்கள், இந்தியாவுடைய இராணுவ தளபதி அவர்கள் வந்து அங்கே போயிருக்காரு. காஷ்மீரில் போய் நடந்த இன்சிடென்ட்லாம் பார்த்துட்டு எல்லா பகுதியும் ஆய்வு செஞ்சுட்டு கிட்டத்தட்ட தயார் நிலையில் இருங்கன்னாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த தகவல், எல்லை பகுதியில் ஒரு இரண்டு மூன்று கிராமங்களை சைலண்ட்டாக வெக்கேட் பண்ண வச்சுருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு இன்னொரு விஷயத்துக்கு ஒரு கேள்வியோடு நான் முடிக்கணும்னு விரும்புகிறேன். வெஸ்டர்ன் நாடுகள் என்ன, நான் இந்த இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துக்கோங்க. அமெரிக்கானுடைய மிகப்பெரிய ட்ரை என்னங்க? ஏன்னா அமெரிக்கானுடைய மிகப்பெரிய முயற்சி என்ன, இந்தியா பிரிக்ஸ் கூட்டமைப்பை விட்டு நம்ம பக்கம் வரணும். எந்த கூ எந்த சூழ்நிலையிலும் சீனா பக்கம் போகக்கூடாது. கரெக்டா? ஏன்னா அது அவங்களுடைய யுக்தியும் கூட, சீனாவை முடிக்கணும்னா அது நம்மளுடைய மேஜராக பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுதான் இருக்குது. சரி, முன்பு ஒரு நியூஸ் சொன்னேன் உங்ககிட்ட. என்ன நியூஸ் சொன்னேன்? பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொன்னார்? எல்லாமே வெஸ்டர்ன் நாடுகளுக்காக தான் நாங்கள் பண்ணோம் பண்ணோம் பட் இப்போ பண்ணல அப்படின்னாங்க. ஒருவேளை பா அமெரிக்கா அவங்க பக்கம் இழுப்பதற்காக இப்படி ஒரு நிகழ்வு எடுக்கும் பட்சத்தில் நம்ம வேற ஆப்ஷனே கிடையாது நம்மளுக்கு. இப்போ ஆப்ஷன் ஏ பி சின்னும் போது நம்ம ஆப்ஷன் ஏ சூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அமெரிக்கா நம்மளுக்கு பின்புலமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு காரியத்தை நம்ம சாதிக்க முடியும். நிறைய பேர் நினைக்கலாம், நீங்கள் எதிர்த்து நட எதிர்த்து பேசினா எதிர்த்து பண்ணா அப்படின்னா நம்மளாம் நிறைய இறக்குமதி நம்பி இருக்கிற நாடுகள், ரஷ்யா வந்து ஏற்றுமதி நம்பி இருக்கிற நாடுகள், ஏற்றுமதி நம்பி இருக்கிற நாடுகள் யுத்தத்தை வந்து எத்தனை வருஷம்னாலும் தாங்கும். இறக்குமதி நம்பி இருக்கிற நாடுகள் லாக் பண்ணிடுவாங்க, இந்தியா வந்து லாக் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம அமெரிக்காவை நம்பி தான் இருக்கணும். ஆக்சுவலாக இது இருக்கா இல்லையான்றது அதை நான் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவிலும் கேள்விகள்ன்றது எல்லாரும் கேட்கலாங்க, எல்லாத்துக்கும் பதில் இருக்குது, இது இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எப்பவுமே நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸை பார்த்தா நம்ம ஒரு சின்ன விஷயம்னாலும் அதற்கு பின்புலமாக பல ஆதாரங்கள் நடந்து நிகழ்ந்திருக்கிறது. பழைய கால ஹிஸ்டரியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அதற்கு பின்புலமாக இந்த மாதிரியான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது. ரீசண்டாக அமெரிக்காவே ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க, உலகில் உள்ள அத்தனை தீவிரவாத இயக்கங்களுக்கும் நாங்கள் தான் ஃபண்டிங் பண்ணோம், அந்த ஃபண்டிங்கை நிறுத்துறோம்னு சொன்னாங்க. உலகில் உள்ள பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களுக்கு கூட ஃபண்டு வந்திருக்கு, அந்த ஃபண்டை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. யாரு? இதே அமெரிக்கா இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகம் சொல்லி இருக்கிறது. அதனால நம்ம ஏன் அங்கே சந்தேகப்படக்கூடாது? ஏன்னா இன்னைக்கு முதல் நாடாக இந்தியா அக்ரிமெண்ட்டை ஓகே பண்ணியிருக்கு. முதல் நாடு அப்படின்னா இந்தியாவும் அங்கே அமெரிக்காவும் இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வரி விதிச்சாங்க இல்லையா? அந்த வரியை வந்து நாங்கள் ரெசிப்ரோசல் அடிப்படையில் ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம சரி, அந்த அளவுக்கு இம்டெப்த்தாக அவங்க உள்துறை அமைச்சகம் பார்த்துப்பாங்க, இராணுவம் பார்த்துப்பாங்க, இந்தியா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு என்னங்க தெரிய போகுது? நான் ஒரு சாதாரண ஆள், ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டு கடைசியில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வெயிட்டாக முடிஞ்சால் அது வந்து வேற மாதிரி அமைஞ்சிடும். பட் என் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு சந்தேகத்தை, ஏன்னா உலகத்தில் வேறு யாருனாலும் நம்பலாம், ஆனால் நீங்கள் நம்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வந்து அமெரிக்கா மீது எப்போவுமே நம்பிக்கை கிடையாது. எப்பவுமே ஒரு சந்தேக கண்ணாட தான் பார்ப்பேன். ஏன் இப்படி இருக்கக்கூடாது, ஏன் அவங்க பக்கம் இழுக்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை கூட ட்விஸ்ட் பண்ணி வேறு ஏதாவது ஒரு ஆங்கிளில் பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. மற்றபடி இதை வந்து முழுமையான ஆதாரபூர்வமாகவும் சொல்லலை, ஆனால் என் மனசுக்குள்ளே எழுந்த கேள்விகள் இதெல்லாம். நிறைய அரபு நாடுகள்லாம் இன்றைக்கி சவுதி அரேபியாலாம் முழுமையாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக எனது கடும் கண்டனத்துடன் இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். காரணம் ஏன் அந்த கண்ணு குத்துற கண்டனம் அப்படின்னா, இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை வந்து கீழே இந்தியன் கண்ட்ரோல்டு காஷ்மீர்ன்ற வார்த்தையை தான் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. என்ன இந்தியன் கண்ட்ரோல்டு காஷ்மீர்ன்றதான் எனக்கு புரியல, என்ன சொல்ல வராங்க அப்படின்றதும் புரியல. பாகிஸ்தானுக்கு ஏதாவது பேசுகிறாங்களா அப்படின்றத நம்ம இன்னொரு விஷயத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனலை. நான் ஒரு வினோத மனிதன், என்னை எந்த பக்கமும் சார்பாக இழுத்துறாதீங்க. எப்போவுமே திடீர் திடீர்னு இப்படி தான் பேசுவேன். நன்றி, வணக்கம்.